Hi friends, welcome to Muthuragu Tamil Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா முறுக்கு தான் செய்ய போகிறோம். வீட்டில் இருக்க இடியாப்ப மாவை வச்சு வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். 4 கப்பு நம்ம வீட்டில் அரைச்ச இடியாப்ப மாவு எடுத்திருக்கோம். அதில் வந்து 2 கப்பு வந்து பொட்டுக்கடலை மாவு வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து அதை ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து தேவையான அளவு சால்ட்டு, நம்மளுக்கு தேவையான அளவு எள்ளு சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சூடான எண்ணெயை வந்து நல்லா காய வச்சு சூடான எண்ணெயை வந்து 2 குழிக்கரண்டி ஊற்றி நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கையில் ஒரு டைம் பிசைஞ்சு விட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி தெளித்து தெளித்து நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. நம்ம வந்து முறுக்கு அச்சில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு எந்த அச்சு தேவையோ அந்த அச்சு போட்டு இப்போ நம்ம வந்து இப்போ நல்லா முறுக்கு பிழிஞ்சு நல்லா எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. சூடான எண்ணெயை வந்து மிதமான தீயில் வச்சு முறுக்கு சுட்டு எடுத்தால் சூப்பரான முறுக்கு ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கும் டேஸ்ட்டான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்தாமல் பக்கத்தில் இருக்க.